ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். பாருங்க, தேவனை நம்ம பார்க்கணும், தேவனத்துல நெருங்கணும், அவரோடு உறவாடணும், அவரோட பேசணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஆசை இருக்கத்தான் செய்யும். ஆனால் அப்படிப்பட்ட விஷயங்கள் உடனே நடந்துருதா அப்படின்னா இல்லை. அதற்கு முத பாருங்க, நம்மை முத தயார்படுத்த தேவன் விரும்புகிறார். நம்முடைய இருதயம் அவருக்கு உகந்த இருதயமாக, நம்மளுடைய ஒவ்வொரு சிந்தனைகளும் செயல்களும் அவருக்கு பிரியமாக இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்ம தேவனோட நெருங்குறோம். ஆட்டோமேட்டிக்காக அவரோட எல்லா விஷயத்துலையும் பாருங்க இன்வால்வ் பண்ண முடியும். சீக்கிரமா அவரையே காண முடியும். அவரோடு பாருங்க நம்ம ஒன்றா என்றென்றைக்கும் வாழ முடியும். அப்ப அதற்கு குறிப்பாக வந்து உபவாசம்ங்கிறது வந்து ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு டூல், ஒரு கருவியா இருக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. ஆனால் இந்த உலகத்துல எப்படி உ-, உபவாசம் இருக்கிறோம்? பொதுவா உபவாச நாட்கள் அப்படின்னாலே தேவனுக்கும் நமக்கும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் பாண்டேஜ் வந்து கிரியேட் ஆகிறதுக்கு தான். அந்த மாதிரி நேரங்கள்ல அவரோடு சன்னிதானத்துல உட்கார்ந்து அவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவரோட பேச, அவரை துதிக்க, அவர் சொல்றதை கேட்க, இன்னும் நம்மளுடைய உள்ளான ஆவி மனிதனை அவருக்குள்ள ஒரு வார்த்தையில பலப்படுத்த விட்டு கொடுக்க, நம்மளுடைய மாம்ச சிந்தனைகளை ஒழித்து ஆவி சிந்தனையில ஃபில் ஆக, இதுதான் உண்மையான உபவாசம் இல்லையா? ஆனா நிறைய பேர் வந்து சும்மா ஒரு நேரம் சாப்பிடாம இருக்கிறது, அல்லது காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் சாப்பிடாம இருக்க சொல்லிட்டு சிந்தனைகள் இருதயங்கள் எல்லாம் வெவ்வேறு இடத்துல அலைபாய்ந்துட்டு இருக்கும். தேவனோட எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இருக்காது. அதுக்கடுத்து நான் நாற்பது நாள் இருந்துட்டேன், நான் இத்தனை நாள் இருந்துட்டேன், அத்தனை நாள் இருந்துட்டேன்னு சொல்லி ஒரு யூஸும் கிடையாது. இப்ப என்ன ஆகும், கடைசியில வயிறு தான் புண்ணா போகும். அப்படி இல்லாமல் உண்மையான உபவாசம் எப்படி இருக்கணும், தேவன் எதை எதிர்பார்க்கிறார், இருதயத்தை பார்க்கிறார். இன்னைக்கு கிறிஸ்துவ வட்டாரத்துல எல்லாமே பாருங்க ஏடா கூடமா புரிஞ்சு வச்சிருக்கோம். சிலருக்கு வந்து தெரிஞ்சதே அவ்வளவுதான். ஏன்னா அவங்களுடைய முன்னோர்கள் இப்படி பார்த்து அவங்களால அவங்க வந்து அப்படி கற்பிக்கப்படுறதுனால அப்படி ஆகுறாங்க. சிலருக்கு வந்து bible ல போட்டிருந்தாலும் கிளியரா போட்டிருந்தாலும் அதை சொல்லவோ அதை எடுத்து அவங்களுக்கு போதிக்கவோ அவங்களுக்கு ஏன் வந்து மனது இல்லைன்னு தெரியல. இல்ல மனது இருந்தாலும் அதை வந்து பாரம்பரியப்படியே கொண்டு போறதுதான் நல்லது, ஈஸி அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. அப்படி இல்லாமல் தேவன் இருதயத்தை பார்க்கிறவர், அவரை நம்ம விட்டு கொடுத்து நம்ம வாழ்விலேயே எல்லாவற்றிலும் ஆள விடும் பொழுது நம்ம வாழ்க்கை மாறும். சோ அப்படி உபவாசம் இருக்கும் பொழுது தேவன் உங்களுடைய ஜெபத்தை கேட்பார், உங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலும் அவர் வெளிப்படுவாங்க, சந்தேகமே இல்லை. இங்க ஒரு இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு லேடியை பார்க்க போறோம். அவங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு வயது ஒரு லேடி. அவங்களும் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து சின்ன வயதுலேயே அவங்களுடைய கணவர் இறந்துடுறாரு. கிட்டத்தட்ட டீனேஜ்ல மேரேஜ் பண்ணி கொஞ்ச நாள் தான் அவர் வாழ்றாங்க, அப்புறம் இறந்துடுறாங்க. ஸோ அதுக்கடுத்து ஃபுல்லாக அவங்களுடைய லைஃப் ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே தேவனுடைய சமூகத்துல ஆலயத்திலேயே ஸ்பெண்ட் பண்றாங்க. உபவாசம் இருக்க, டே அண்ட் நைட் அவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ண, ப்ரேயர் பண்ண, துதிக்க, இப்படியே இருக்கிறாங்க. அது யாருங்க அப்படின்னு பாக்குறீங்களா? பாருங்க, லூக்கா ரெண்டு லூக்கா ரெண்டுல முப்பத்தி ஆறுல பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி என்ன நடக்குது அப்படின்னா, இயேசு குழந்தையா பிறந்த பிறகு முத முத சர்ச்சுக்கு வந்து அந்த சில விஷயங்களை எல்லாம் கொடு செய்யறது கூட்டிட்டு வராங்க. அதாவது அந்த குழந்தை பிறந்தோடனே சில விஷயங்கள்லாம் பண்ணணும், அதுக்கெல்லாம் வந்து கூட்டிட்டு வராங்க. அப்போ வந்து சிமியோன் அப்படிங்கிற ஒரு தேவ மனிதன் இருக்கிறாரு. அவர் ரொம்ப வந்து எருசலேம்ல இருக்கிற நீதியும் தேவபக்தியும் உள்ளவனா இருக்கிறாரு. இது மாதிரி மெஸ்ஸையா வருவாருன்னு அதை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாரு. கரெக்டா சிமியோன் கையில போய் இந்த குழந்தையை தேவன் கொடுக்க வைக்கிறாரு. அவர் பார்த்து ஆண்டவரை மகிமைப்படுத்துறாரு. ப்ராஃபஸியா நிறைய பேசுறாரு. அதற்கடுத்து தான் இன்னைக்கு நான் சொல்ற இந்த ஒரு லேடியோட கேரக்டர் வர்றாங்க. அது முப்பத்தி ஆறுல பாருங்க, லூக்கா ரெண்டு முப்பத்தி ஆறு. அசேருடைய கோத்திரத்தாலும் பானுவேலின் குமார்த்தியுமாகிய அன்னாள் என்னும் ஒரு தீர்க்கதரிசி இருந்தாள். பேர் என்ன? அன்னாள் தீர்க்கதரிசி. அதாவது பெண்கள் மேல தேவாவியானவர் வருவாரா? பழைய ஏற்பாட்டிலே வந்திருக்காரு, பழைய ஏற்பாட்டே தீர்க்கதரிசனம் சொல்லியிருக்காங்க. நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க. இவங்களும் அதுல குறிப்பா பாருங்க, அவள் கன்னி பிராயத்தில் விவாகமானது முதல் ஏழு வருஷம் புருஷனோட வாழ்ந்தவளும் அதிக வயது சென்றவளுமா இருந்தாள். ஏறக்குறைய எண்பத்தி நாலு வயதுல அந்த விதவை தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி ஆராதனை செய்து கொண்டிருந்தாள். பாத்தீங்களா, அவள் எப்படி அவள் லைஃப் ஸ்டைல் இருந்துச்சு அப்படிங்கிறத தேவாவியானவர் சாட்சி கொடுக்குறாரு. எதுக்குங்க இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இங்க எழுதி வைக்கணும் அப்படின்னா அதுல முக்கியத்துவம் இருக்கு. அவங்க எவ்வளவு தூரம் தேவனையே பற்றி கொண்டு சும்மா ஏதோ வெளிப்புறமா இல்லைங்க, உள்ளத்துல இருந்து அவரை இப்படி ஒரு உபவாசம் என்ன நடக்குது பாருங்க. அவளும் அந்நேரத்திலே வந்து எந்த நேரத்திலே சிமியோன் தேவனை பார்த்து அந்த குழந்தையை பார்த்து இவர் தான் அந்த மெஸ்ஸாயான்னு சொல்லி மகிமைப்படுத்தி ரட்சணியத்தை என் கண்கள் கண்டது, நான் எவ்வளவு பாக்கியம் செஞ்சவன் சொல்லி போற்றிட்டு இருக்கார் இல்லையா? அதே இயேசுவை இவளும் பார்க்கிறா. கர்த்தரை புகழ்ந்து எருசலேமில் மீட்புண்டாக கர்த்தருக்கு காத்திருந்த யாவருக்கும் அவரை குறித்து பேசினாள். ஹல்லேலூயா. அப்ப எவ்வளவு ஒரு சந்தோஷம் பாருங்க. இப்படி அவரையே நம்பி அவருக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அவரே டைரக்டா பாருங்க வந்து தன்னுடைய அவருடைய கையில வந்து விழுகிறாரு, பார்க்கும்படி செய்யறாரு. இப்படி நீங்க உபவாசம் இருந்தீங்கன்னா நீங்களும் தேவனை பார்க்கலாம். தேவன் உங்களோடு இருந்து அவரும் உறவாட விரும்புறாரு. உங்கள் மூலம் அவரும் மகிமைப்படுவார். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. அப்பா, இன்றைக்கு ஒவ்வொருவரும் இப்படியாக ஆண்டவரே உம்மை தேடட்டும், உம்மை கண்டடையட்டும், ஓ உம்மை மகிமைப்படுத்தட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.